வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளை நேரலையில க நம்மளை பேட்டி காண்றதுக்காக சரவணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. சரவணன், உங்களோட கேள்வி கேட்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நான் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன்.
சரி.
bramma muhurtham கல்யாணம் பிரம்மம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க, இது நல்ல காரியத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க, அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம் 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 bramma muhurtha ரகசியம் வந்து நம் முன்னோர்கள் வந்து சித்தர்கள், ஞானிகள், நம்ம இந்து மத சாஸ்திரங்கள் இதுலலாம் ரொம்ப ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறுமனையே bramma muhurtham வந்து இயற்கையின் அடிப்படையில் உள்ளதை வச்சு மட்டும் சொல்லல. அவங்க நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலை இரண்டு மணிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம உடம்புல உள்ள இயற்கையான சுரப்பிகள் வந்து நம்ம உடம்பை இயக்கக்கூடிய சில முக்கியமான சக்திகள் எல்லாமே ரெண்டு மணிக்கு மேல இயங்க ஆரம்பிக்குது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் அதனுடைய தாக்கம் வந்து பெருசா இருக்கும். இது வந்து அறிவியல் ரீதியாக நடக்கக்கூடியது. அதே மாதிரி இயற்கை ரீதியாக நடக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்திரனுடைய கடக்கக்கூடிய அளவீடு, சூரியன் வெளியே வரக்கூடிய அளவீடு, இந்த இரண்டுக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு இயற்கை சுழற்சி முறையில் அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஏழு விதமான கதிர்வீச்சுகளுக்குமான தீனி அங்க கிடைக்குது. அப்ப அந்த தீனினா என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ குறிப்பா சொல்றதா இருந்தா, இந்த பால் கடல்ல அமுதத்தை கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி சந்திரனும் சூரியனும் கடையக்கூடிய காலகட்டம் அது. சந்திரனும் சூரியனும் அந்த ஒன்றரை நாளுக்கான அந்த எனர்ஜியை வந்து கடையிறாங்க, உலகத்துக்காக கடையிறாங்க. அப்படி கடையக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தக்கூடிய அந்த விருட்சமானது அப்படியே அடிக்கும். அந்த சக்தி பிரபஞ்சத்துல விழுறத நம்ம எப்படி உணர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க காலை நேரத்தில் புல்வெளிகள்ல நீங்க பாத்தீங்கன்னா பனி துளிகள் இருக்கும். அந்த மார்கழி மாசத்துலலாம் சில பனி துளிகள் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அந்த எட்டுக்கால் பூச்சிலாம் நிறைய கூடு கட்டி இருக்கும். அந்த கூட்டின் மேல் இருக்கக்கூடிய பனித்துளியை கூர்ந்து கவனிங்க. அதே மாதிரி இலை துளி மேலே இருக்கக்கூடிய அந்த பனித்துளியை கூர்மையா கவனிங்க. அதை கூர்மையா கவனிச்சு அப்படின்னு நீங்க நடந்து வரும் பொழுது பாத்தீங்கன்னா, அந்த சன்லைட்ல இருந்து வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு பட்டு அதிலிருந்து ஏழு விதமான கலர் வரும். ஒரு பனி துளியில ஏழு விதமான கலர் எப்படி வருது? பனி துளியினுடைய நிறம் வெண்மை. அந்த வெண்மையில ஏழு விதமான கலர் வந்து எதிரொலிக்கிறது. சில நேரங்களில் அதீதமான அதீதமான அந்த க நிலைப்பாடுகள் வெளிப்படும் பொழுது வானவில்லும் தோன்றும். அதுவும் ஏழு வண்ணம் தான். அப்போ இந்த ரசாயன மாற்றங்கள் இயற்கையாகவும் மனிதன் உடம்பிலும் நடக்கக்கூடிய விஷயத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய டைமிங் தான் அந்த bramma muhurtham.
அந்த நேரத்துல அவன் எழுஞ்சி அவன் உட்கார்ந்து, அவன் சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட, முகம் கை கால் அலம்பிட்டு சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட அவனுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சூழல்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் ஜன்னல் அமைந்த வீடுகளாக இருக்க வேண்டும். மொட்டை மாடி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பழைய காலத்து வீடுகளில் முறைகள் கட்டப்பட்ட அந்த நடுப்பகுதி, அந்த பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. வாஸ்து அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒன்பது விதமான பாகங்கள் உண்டு. அதில் மத்திய பகுதி மத்திய பகுதியை பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மஸ்தானம் எதற்காக அந்த காலத்துல வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா பாருங்க, அந்த காலத்துல அந்த பிரம்மஸ்தானம் ஓப்பன்ல வந்து காப்பர் கொப்பரை, கொப்பரைன்னு சொல்லுவாங்க, கொப்பரை அண்டா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த பழைய பழைய குடுவைகள் அந்த அதுலலாம் பாத்தீங்கன்னா தண்ணீர் பிடிச்சி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. ஏன் தண்ணீர் பிடிச்சி வைக்கிறாங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த கதிர்வீச்சினுடைய தாக்கம் வந்து அந்த தண்ணீரை சென்று அடையும். அந்த தண்ணீரை மறுநாள் எடுத்து அப்படியே காலையில கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு போவாங்க. அப்படி இருக்கும் வேற லெவல்ல. அது அப்படிதான் மனிதன் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்ந்தான். அந்த காலகட்டங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம், நகரப்புறங்கள்ல ஜன்னலே இல்லாத வீடு, சூரிய வெளிச்சம் இல்லாத வீடு, நம்மளை ஆக்கிரமிச்சிருக்கிறவுடைய ஃபோனு, இந்த படுத்து தூங்குறதுக்கே ஒரு மணி ஆயிருது. பிரம்ம முகூர்த்தத்துல தான் நல்லா தூங்குறோம். இன்னைக்கு க கரெக்டா மூணு மணி நாலு மணி ஆகும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்துல கும்பகர்ண மாதிரி நம்ம தூங்கிட்டு கிடக்குறோம். அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும், நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், நம்ம உடம்புல உள்ள செல்ஸ் என்ன மாதிரி இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல முழிக்க தவறியதனுடைய விளைவு தான் குழந்தையின்மை. குழந்தை இல்லாம போனதுக்கான காரணம் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. மூளையில்ல வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் பிறப்பதற்கான காரணம் பிரம்ம முகூர்த்தத்தை தவறியதுதான். அந்த கால வாழ்வியல் முறை பிரம்ம முகூர்த்தத்துக்கு முழிச்ச உடனே அவங்க வேலைகளெல்லாம் பாக்குறதுக்கு கிளம்பிடுவாங்க. காடு ஆடு மேய்க்கிறதுக்கு, மாடு மேய்க்கிறதுக்கு, தோட்ட வேலைகளுக்கு கிளம்பிடுவாங்க. அஞ்சரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆறு மணிக்கு சாப்பிட்டு திண்ணையில உட்காந்து பேசிட்டு ஏழு மணிக்கு படுத்துருவாங்க. அப்படிதான் வாழ்வியல் முறை இருந்துச்சு. இன்னைக்கு வாழ்வியல் முறை மாற்றம். அப்ப நகர்ப்புறங்களில் வாழக்கூடிய மக்கள் bramma muhurtham எப்படி அனுபவிக்க இயலும் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. மிக மிக கஷ்டம். நகர்ப்புறங்கள்ல வாழ்றவங்க bramma muhurtham அனுபவிப்பதற்கு ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி யாராச்சும் ஒருத்தர் வலுக்கட்டாயமாக அந்த bramma muhurtham அடைவதற்காக அவர்கள் உழைத்தார்கள் என்றால் அது கடவுளுடைய அனுக்கிரகத்தால் மட்டுமே நடக்கும். சில பேர் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க, பிறகு உடம்பு சரியில்லைன்னு விட்டுருவாங்க. ஏன்னா இவங்க உடல்நிலை வேற மாதிரி பழக்கப்பட்டுருச்சு. சாதாரணமா ஒரு குளிர்ந்த காத்து தொடர்ந்து அடிச்சாலே அவங்களால தாங்க முடியாது. இந்த வெயில் சூழல்கள்லே பழகிட்டாங்க. இந்த பழத்தை பழுக்க வைக்கிற மாதிரி ஜன்னல் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க.
அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிந்த அளவுக்கு வலுக்கட்டாயமாக எந்திரிக்க கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் வலுக்கட்டாயமாக எந்திரிக்க கூடாது. ஃபோர்ஸ் பண்ணி எந்திரிச்சிங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல உள்ள விஷயங்களை உங்களால அனுபவிக்க முடியாது. தானா எழுப்பி விடும் சில பேரை. அங்கதான் நீங்க இறைவன்கிட்ட உட்காந்துருக்கீங்கன்னு அர்த்தம். மூணு மணிக்கு யூரின் பாஸ் பண்றதுக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கோ எந்திரிப்பீங்க. அப்ப மணியை பாருங்க, மூணை தொட்டுச்சா அப்படியே முகம் கழுவிட்டு ஒரு நல்ல அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்துங்க. ஒரு வெத்தலையை கீழே விரிச்சு ஒரு மூணு நாலு வெத்தலை அல்லது அஞ்சு வெத்தலை, மூணு அஞ்சு ஏழு இந்த வெத்தலையை பூ மாதிரி அப்படி விரிச்சு அதுல அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி சந்தனம் குங்குமம், வெறும் பாட விளக்கு ஏற்றக்கூடாது, சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு ஒரே ஒரு பூவை வச்சு ஒரு கிளாஸ்ல தண்ணீர் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு மூணு மணில இருந்து ஒரு மூன்றரை வரைக்கும் நீங்க எதையுமே பண்ண வேண்டாங்க. உங்க பேசாம உட்காந்துருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க கை கால்கள் இயங்க ஆரம்பிக்கும். கை எங்க வைக்கணும், விரலை எங்க வைக்கணும், அதுதான் முத்திரை. முத்திரைங்கிறது கண்டுபிடிச்சி குறிச்சு வைக்கிறது கிடையாது. உங்களை உங்கள் கைகளை விரல்களை இயக்கும். நீங்களே முத்திரைக்கு அதிபதி ஆயிருவீங்க கொஞ்ச நாள்ல. ஏன்னா உங்க உடம்புக்கு தகுந்த முத்திரை உங்க கைகள்ல தான் இருக்கு. அதை இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து அதை இப்படி பிடிச்சுதான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வராது. இயற்கையாகவே தியானம் செய்யறவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஈஸியா புரியும். தியானம் பண்ண பண்ண கை விரல்கள் தானாக ஒட்டும். அந்த ஒட்டக்கூடிய இடத்த ரொம்ப நாள் நம்மள அறியாம பிடிச்சி வச்சிருப்போம். நீங்க இரவுல கூட தூக்கத்தை வீடியோவில் ஷூட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆங்கிள் தூங்குவான். அப்படி தூங்கக்கூடிய நிலைகளை வைத்து இவனுக்கு நோய் இருக்கா இல்லையா, இவன் உடல்நிலை எப்படி இருக்கு, கவுந்து தூங்குனா என்ன பலன், மலர்ந்து தூங்குனா என்ன பலன், என்ன டிசீஸ்ல இருக்கான் அப்படிங்கிறத அழகா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த முத்திரைகள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சூரியக்கலை சந்திரக்கலைன்னு வாசி யோகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த வாசி யோகத்தை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரக்கலையில் இருக்கும் பொழுது மனிதனுடைய மூளையும் மனிதனுடைய உடலும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அந்த சூழலில் நாம் எது செய்தாலும் பெரிய அளவுக்கு வெற்றி கிட்டாது. முழித்திருக்கும் போது ஒரு மனிதனுடைய சுவாசமானது சூரிய கலையிலே இருக்க வேண்டும். அந்த சூரிய கலை என்பது வலதுபுறமாக செல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு ஒருவேளை அந்த சூரிய கலையை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒன் சைடு ஒரு கலைச்சி தலையில கை வச்சாலோ அப்படி அழுத்தினாலோ, ஒரு சைடு காலை அமுக்கினாலோ, அல்லது ஒத்த காலில் அப்படி நின்னீங்கனாலோ ஆட்டோமேட்டிக்கா அந்த சூரிய கலை ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த சூரிய கலை ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்ச உடனே அப்போ நீங்க என்னென்ன பிரார்த்தனைகள் வைக்கிறீங்களோ அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தை சும்மா முழிச்சு உட்கார்ந்துருந்தா மட்டும் பத்தாது, அதை இயக்கணும். அதை இயக்கினா மட்டும் பத்தாது, அந்த அந்த நேரங்கள்ல உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயங்களை நோட் பண்ணி வைக்கணும்.
இன்னைக்கு என்னென்ன ஷெட்யூல்டு, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்க ஷெட்யூல்டு எழுதி வைக்கணும். ஷெட்யூல்டு எழுதி வச்சா மட்டும் பத்தாது, அதை அன்றைக்கே நிறைவேற்றணும். நிறைவேற்றியே பாருங்க. இப்படி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், ஒரு நூத்தி எட்டு நாட்களை செஞ்சு பாருங்க. bramma muhurtham உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய வலிமை புரியும். ஆனால் இதெல்லாம் கட்டாயப்படுத்தி செய்யவே கூடாது. இயல்பாக அமையணும். இயல்பாக அமைக்க முடியவில்லை என்றால் இயல்பாக அமைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சினா என்ன? நல்லா தண்ணி குடிச்சிட்டு படுங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சிடலாம். ஒன்றும் வழி இல்லையா, ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் விட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு மேலே ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு அதை குடிச்சிருங்க, ஆட்டோமேட்டிக்காக எழுப்பி விட்டுரும். இன்னும் வயிறு சுத்தமான நிலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு வெளிச்சத்தில் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்தால் உங்க லெவல் வேற லெவல்ல போகும். ஏன்னா வயிறு சுவாசமானது. அந்த சுவாசமானது உங்களுக்கு மூளை, இந்த சுவாசம் என்ன பண்ணுது தெரியுமா? மூளையில் ஏற்படக்கூடிய பித்த நீரையும் கபால நீரையும் இறக்குகிறது. அப்படி இறக்கும் பொழுது உங்க தலை ஃப்ரீ ஆயிடும், மைண்டு ஃப்ரீ ஆயிடும். அன்னைக்கு ஃபுல்லா நீங்க வந்து சுறுசுறுப்பா இருப்பதை போல் இயங்குவீர்கள், நினைப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்க உடல்நிலை தயாராயிடும். யாரை ஃபேஸ் பண்ணாலும் பிரைட்டா இருப்பீங்க. நீங்க போற காரியங்கள்லாம் வெற்றி அடைய மாதிரி. இதே கடைபிடிக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு பின்னால் ஆரோ, உங்க பின்னாடி ஒளிவட்டம் தெரியுதுன்னு நக்கல் பண்ணுவாங்க இல்லையா, உண்மையிலேயே ஒளிவட்டம் தெரியும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், முகப்பொலிவு, எங்கு பார்த்தாலும் ஒரு சிரிச்ச முகத்தோட வேலை பண்றது, இந்த அமைப்பெல்லாம் நீங்க வேற லெவல்ல போகலாம். இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய ரகசியம்.